ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Karthivarshith. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் எல்லார்கிட்டேயும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்மளோட வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ நிறைய கேப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக சாரி. ஆனாலும் இந்த கேப்பெல்லாம் வந்து சால்வ் பண்ணுற விதமாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி, அதாவது நல்ல அரிசியாக, அதாவது சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை பச்சை அரிசி அந்த மாதிரி அரிசியாக இருந்தாலும் சரி, நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா வரமிளகாய் தேவையான அளவு, அதாவது நாங்கள் வந்து காரம் அதிகமாக சேர்ப்போம், அதனால வந்து ஒரு 10 வரமிளகாய் கிட்டே நாங்கள் சேர்த்துருக்கோம். நீங்கள் காரம் கம்மியாக சேர்ப்பீங்க அப்படின்னா ஒரு 5 இல்லை 3 அந்த மாதிரி சேர்த்தா போதும். அது கூட கருவேப்பிலும், அது கூட வந்து நாங்கள் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் வந்து பாமாயில் சேர்த்தாலும் சரி, நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் எது சேர்த்தாலும் சரி ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா சோம்புங்க. சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்க்கறனால நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 20 குருமிளகு கிட்ட நம்ம சேர்த்துக்கிறோம், அதுவும் காரம் கொடுக்கக்கூடியது தான். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்துட்டிங்கன்னா சீரகம். சீரகம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ளேவராகவும் இருக்கும். அதே மாதிரி ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் நல்லா தனி பிளேட்டில், அதாவது அந்த சீரகத்தோட வாசம் நல்லா நம்மளுக்கு அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நீங்கள் அந்த சீரகத்தை நல்லா வறுத்துக்கோங்க. மல்லி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படின்னா மல்லி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் எப்போவுமே வந்து மல்லித்தூள் தான் யூஸ் பண்ணுவோம், மல்லி அவ்வளோக்கா யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நாங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான் வந்து. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஏன் நாங்கள் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வீடியோ எடுக்கிறது மட்டும்தான் நான், ஆனால் சமையல் பண்ணுறது வந்து அம்மா. ஸோ அதனால தான் நாங்கன்னு சொல்கிறோம். அதை யாரும் டவுட் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா சீரகம், மல்லி, சோம்பு, இதெல்லாம் வந்து நல்லா வந்து அதையும் வறுத்து அந்த பிளேட்டில் வந்து எடுத்து ஆற வச்சிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ மட்டன் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு, நாங்கள் வந்து 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயத்துக்கிட்ட, கால் கிலோவுக்கு மேலேன்னு வச்சுக்கலாமே, கால் கிலோவுக்கு மேலே சின்ன வெங்காயம் நல்லா மொட்டு மொட்டாக தொளிச்சு அதையும் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அதாவது வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான முக்கியமான பொருள் பார்த்துட்டிங்கன்னா உப்பு. நீங்கள் தக்காளி சரி வெங்காயமும் சரி உப்பு போட்டு வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அது நம்மளுக்கு வதங்கி வந்துடும், லேட் ஆகாது கொஞ்சம் கூட.
இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நம்ம சேனலோட மற்ற வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நாள் வரைக்கும் நம்ம வீடியோவை நிறையா பேர் பார்க்காம இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப thank you. இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thank you. இதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப thanks. அதுக்கு முன்னாடி நம்மளோட மட்டன் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இன்னொரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க கழுவி வச்சுருக்க மட்டனை சேர்த்து அது கூட நல்லா ஆயில் சேர்த்து அதை நல்லா வறுத்து வச்சுக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் என்னென்னா, குடலும் வாங்கிட்டு வந்துருந்தோம். ஸோ குடல் கறியும் நாங்கள் வந்து செய்யலான்ட்டு அதையும் வந்து தனியாக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக சும்மா காட்டினேன், வேறு எதுவும் இல்லை. இப்போ நம்ம எடுத்து கடாயில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அது வந்து அந்த எண்ணெய் நம்ம ஊற்றுன எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வணக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதில் வந்து 2 தக்காளி, ஒரு 10 பூண்டு வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அந்த மல்லி, சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சு இல்லையா, அதெல்லாம் நல்லா போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மட்டன் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா சோம்பு இதெல்லாம், அதெல்லாம் அரைச்சி அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு அது நல்லா பொரிய விட்டுருங்க. நம்ம வந்து அதே இதுலையே வந்து தாளித்து விடணுங்கிற அவசியம் இல்லை, இப்படி தனியாக தாளித்து அதில் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், தேவையான அளவு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 வரமிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, சக்தியில் வரமிளகாய் தூள். வரமிளகாய் தூள் வந்து நம்மளுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்பாகட்டும் சிக்கன் குழம்பாகட்டும் நல்லா காரசாரமாக இருந்தால் செம்மையாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த நம்ம வணக்கணும் இல்லையா, அதை வந்து நம்ம மட்டன் குழம்பு கூட ஊற்றிடணும். ஓகேங்களா? அதாவது தாளித்து விட்டதை. அதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மட்டன் கூட ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கறி நல்லா வெந்துரு. அதாவது மட்டன் வந்து மட்டன் ஆகட்டும் நாட்டுக்கோழி ஆகட்டும் சீக்கிரம் வேகவே வேகாது. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது நம்ம தேங்காய் சில்லு இருக்கும் இல்லையா, அந்த தேங்காய் சில்லை வந்து அந்த குழம்புக்குள்ளே போட்டு விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் வெந்துடும். இல்லை அப்படின்னா குக்கரில் வச்சு ஒரு 10 விசில் விட்டாலே நல்லா மாவு மாதிரி வெந்து வந்துடும். ஸோ நம்ம மட்டன் குழம்பு நம்ம செஞ்சாச்சு. இப்போ நல்லா கறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட வாங்க. Thank you for வாட்சிங். Thank you.